அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நாலு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இனிமேல் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, கடின முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயல்களில் வளர்ச்சி பெற விரும்பினால் மனதை ஒருமுகப்படுத்தி செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை மனசோர்வு ஏற்படலாம். சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறாக நடக்கலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடத்தில் நல்ல முறையில் பழகுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் வரக்கூடிய பிரச்சனைகளை நல்ல முறையில் கையாள அமைதியாக இருந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படுவதை தடுத்தால் நீங்கள் நல்ல முறையில் உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி மற்றும் செரிமான கோளாறுகளால் அவதிப்பட நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கான வளர்ச்சியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீர்கள். மற்றவர்களுடைய ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. உங்களுடைய நேர்மை உங்களுக்கு வெகுமதியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் உறவில் நல்லிணக்கத்தை தடுக்கலாம். உறவை வலுப்படுத்த குடும்பத்துடன் அதிக நேரத்தை செலவிடுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். செலவு செய்வதை விட சேமிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பல்வலி, கண்கள் மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளில் விளைவுகள் உங்களுக்கு அனுகூலமானதாகவே இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தின் மூலமாக எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என உணர முடியும். இன்று பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நட்பான அணுகுமுறையும் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்வதும் மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. நிதிநிலையை பாதுகாக்க திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக செரிமான கோளாறுகள் ஏற்படலாம்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் அதிகமான கவனம் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான பலன்களை காணப்படுகிறது. வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இன்று பணியிடத்தை பொறுத்தவரை ஒன்றிற்கு இரண்டு முறை எதையும் யோசித்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவுக்கு ஏற்ற செலவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு தலைவலி, சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் காணப்படலாம். சிறந்த முறையில் திட்டமிட அமைதியாக செயலாற்றுங்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். பெரியவர்களுடனான உறவில் நல்ல ஒத்துழைப்பு பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களுடைய பண வரவை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் இசை கேட்பதும் திரைப்படங்களை பார்ப்பதும் உங்களை நிதானப்படுத்தும். உங்களுடைய செயல்களில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி மந்தமானதாக இருக்கும். மேல் அதிகாரியிடத்தில் உங்களது மதிப்பை நிரூபிக்க கடினமாக உழைக்க வேண்டும். இன்று ஓய்வின்றி வேலையின் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடன் உறவாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப அங்கத்தினரிடம் நட்பாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் குறைந்து காணப்படலாம். பணம் செலவு செய்வதை தடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென வளர்ச்சியில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றவர்களுடைய ஆதரவை நாடுவதை விட உங்களது செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி செயல்பட வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை வேலையில் பதட்டம் காணப்படலாம். கடமைகளை சரியான முறையில் செய்வதற்கு மிகவும் கவனமாக பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறவில் ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். சிறிய அளவில் அனுசரித்து போவதன் மூலமாக சமநிலையை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டுமெனில் பதட்டத்தை கைவிடுவது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவுமுறை இன்று பொறுத்தவரை செயல்பாடுகள் காணப்படாது. பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். நிதிநிலையை பாதுகாக்க திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம், பதட்டம் போன்ற பிரச்சனைகளால் செரிமான கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறவுகளில் சிக்கல் வராமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். புதிய உறவுகள் ஏற்பட சாத்தியம் காணப்படுகிறது. மிகுந்த பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த நம்பிக்கையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். பணியை எளிதாக முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக நல்ல உறவு முறை காணப்படுகிறது. நீங்கள் உங்களது குழந்தைகளின் வளர்ச்சியை காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நன்கு காணப்படும். ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வது உங்களுக்கு சிறப்பான உணர்வை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கவன குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நட்பான அணுகுமுறையை கையாள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு நிதி வளர்ச்சி இருக்காது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமும் பாதுகாப்பற்ற உணர்வும் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு துடிப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் இன்று வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சேவை சார்ந்த ஈடுபாடு காரணமாக பணி மற்றும் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக காணப்படலாம். பணியில் தவறுகள் நேரா வண்ணம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சாதகமான உறவிற்கு இந்த நாள் ஏற்றதாக இல்லை. நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளை கொண்டு வரலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவீனங்கள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. எதிர்காலத்திற்காக சிறிது சேமிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த இன்று பதட்டம் காணப்படலாம். இன்று தொட்டது எல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேலும் உங்களுக்கு சிறு சிறு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கால் வலிக்கு நேராகலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நாளாக அமைகிறது. உறுதியுடன் இருந்தால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். வேலையில் இன்னும் கூடுதலாக ஈடுபட முடியும். உங்களுடைய ஆர்வத்தை அது மேம்படுத்தும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நெறிமுறைகளை பின்பற்றுவீர்கள். உடன் பிறந்தோர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நிதி நிலைமை இன்று நன்றாக உள்ளது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நிலையான ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் தைரியம் காணப்படுகிறது. உங்களை நீங்கள் நலமாக வைத்திருக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.